வணக்கம் மகளே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல டெய்லி ஒரு அப்டேட் போட்டுட்டு இருக்கோம். இனி ஃபுல்லா அதிரடி தாங்க, வண்டியை கொடுத்துக்கிட்டே இருப்போம். நிறைய பேர் போடுறாங்க, ஓட்ட வண்டி இந்தா கொடுத்துட்டேன் பத்து வண்டி, இந்த வண்டி சீனை போட மாட்டாங்க, வண்டியை கொடுப்பேன், வெளியே போட மாட்டேன். இனி டெய்லி ஒரு வீடியோ கொடுத்துட்டே வண்டி கொடுக்குறேன். நம்மளோட தரமான வண்டி கொடுக்குறோம், நல்ல வண்டி மட்டும் தான் கொடுக்குறோம். பாருங்க, அண்ணன் ஒரு காங் கான்ட்ராக்ட் தொழிலாளி எப்படின்னு சொன்னா, இந்த வீடு கிடக்கு, இந்த பில்டிங்லாம் கட்டும்போது கான்ட்ராக்ட் போடுவாங்க. அவங்க நம்மளை வந்தாங்க, இந்த டச் அண்ட் அடிக்கோ பார்த்தாங்க, மெக்கானிக் வச்சு செக் பண்ணாங்க, வீட்டில் ஒய்ஃபை கூட வந்து செக் பண்ணாங்க, மன திருப்தியோட தட்டி பார்த்து எடுத்து போறாங்க. ஓட்ட ஓடுறது கிடையாது வண்டி, நம்ம தரமான வண்டி கொடுப்போம். ஓட்ட ஓடுறது வண்டி கொடுத்தா டெய்லி பத்து வண்டி கொடுப்போம் Yasin ட்ரிபிள் கார்ஸ்ல. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டெய்லி உங்களுக்காக ஒரு வீடியோ போடுறேன். நம்பிக்கையா வாங்க, மெக்கானிக்கோட வாங்க, செக் பண்ணி எடுங்க. நல்ல வண்டியா இருந்தால் மட்டும் எடுத்துட்டு போங்க, தப்பான வண்டி நான் கொடுக்க மாட்டேன். அந்த உடச்சல், நஞ்சல், பிஞ்சல் அதெல்லாம் கொடுக்கவே மாட்டேங்க. சுத்தமாக வண்டி வேலை பார்த்து நீட்டாக கொடுப்பேன். அவங்க மன திருப்தியோட வாங்கிட்டு போயிட்டு கோயிலுக்கு போறாங்க, இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு போறாங்க. சந்தோஷமா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கொடுக்குறேன்னு அதே மாதிரி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வண்டி கொடுக்குறேன். இதே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணன்ட்டே கேட்போம் வண்டி எப்படி இருக்குன்னு. அண்ணன் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க வண்டி. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சத்தமா சொல்லுங்க, சந்தோஷமா சொல்லுங்க, அங்கே சிரிச்சு சொல்லுங்க. நல்லா இருக்கா?
ஆமாம், கண்டி கண்டிப்பாக வரலாம்.
இதே போல எல்லாரும் வரலாமா நம்ம வண்டி வாங்க? வண்டி உங்க திருப்தியா வருமா? ஏசி, ஸ்டேரிங், இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்கு, திருப்தியாக இருக்கு.
பாருங்க, வண்டி திருப்தியோட இருக்குன்னு அவங்களே சொல்றாங்க. வண்டி கஸ்டமர் மனசுல இருந்து வரதாங்க வார்த்தை. நம்ம ஆயிரம் சொல்லி கொடுக்கலாம், அவங்க செக் பண்ணி எடுக்கிறாங்க பாருங்க, அதுதான் வார்த்தை. எப்படிமா இருக்கு பாருங்க, கோயிலுக்கு போறாங்க குடும்பத்தோட, நம்மகிட்ட எடுக்கிறாங்க.
நல்லா இருக்கு.
இதே போல கடவுள் இன்னும் அவங்க நிறைய வண்டி வாங்குறதுக்கு, புது புது வண்டி வாங்குறதுக்கு இறைவன் நடட்டும். எப்படின்னா இருக்கு?
ஆ நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கு.
மன திருப்தியோட இருக்கா?
மச்சான் வண்டி வாங்குறது சந்தோஷம். நல்லா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. நம்மகிட்ட என்னைக்குமே சந்தோஷமா வாங்கிட்டு போடுங்க. ஏன்னா ஒரு வண்டி வாங்குறவங்க ஒரு கனவு, ஒரு ஒரு குடும்பத்தோட சந்தோஷமா போறாங்க, அதுக்கு தான் வண்டி வாங்குறாங்க. ஏழைப்பட்ட மக்கள் வாங்கணும், பணக்கார மக்கள் வாங்கணும், எல்லா மக்களும் கார் யூஸ் பண்ணணுங்க. இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு கார் எப்படி அத்தியாவசியம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு ஒரு பைக் வாங்குறது பெரிய விஷயமா இருந்துச்சு. இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு கார் வாங்குறது கண்டிப்பா அத்தியாவசியம். அதனால வாங்க, நல்ல கார் தரேன், நம்பிக்கையான முறையில் வாங்கிட்டு போங்க. ட்ரிபிள் கார்ஸ் என்னைக்குமே மெக்கானிக் வச்சு நீங்க செக் பண்ணி வாங்கலாம், அதான் தரம். வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். போயிட்டு வாங்க, பக்கத்துல இருந்து பேசிட்டே போங்க. இப்போ வந்து இதான் சொல்லிட்டியா? என்ன வந்துட்டல?